ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட், இந்த ஒரு பிக் பாஸ் சீசன் எயிட் வந்து பயங்கரமா எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அப்டேட், அதாவது கண்டஸ்டன்ஸ் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம். அந்த ஒரு அப்டேட் வந்து நான் மதியம் கொடுத்தப்ப கூட சொல்லியிருந்தேன், இந்த சீசன் யார் யார் வீட்டுக்குள்ள போறாங்கிற கன்ஃபார்ம் லிஸ்ட் வீட்டுக்கு போகணும், அதாவது கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்ச உடனே நான் உங்களுக்கு அன்பு இன்ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு லிஸ்ட்டோட தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கேன். இப்போ ஒரு பதினாலு கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து போயிருக்காங்க. அந்த ஒரு கண்டஸ்டன்ஸ் தான் இப்போ நான் உங்கள்ட்ட சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போறது முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் கொடுத்துருங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து ரிவ்யூ வந்து போடுவோம். பிக் பாஸோட ரிவ்யூ இந்த இந்த மூணு மாசங்களுக்கு வந்து நூறு நாட்கள் வந்து கண்டிப்பாக ரிவ்யூ வந்து இருக்கும். ஸோ அப்டேட்ஸும் வந்து இடையில இடையில உங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால நம்ம சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீட்டுக்குள்ள வந்து இப்போ ஃபர்ஸ்ட் போன கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சித் சார் வந்து வீட்டுக்கு போயிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஏன்னா நம்ம சொன்ன கண்டஸ்டன்ஸும் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன் போன கண்டஸ்டன்ஸும் ninety eight percent nine five ninety five percent வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே கண்டஸ்டன்ஸ் தான் போயிருக்காங்க. மேக்ஸிமம் ஒன்று ரெண்டு கண்டஸ்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி வேற கண்டஸ்டன்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வீட்டுக்குள்ளே போனவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இருக்காங்க, நம்ம கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வீட்டுக்குள்ள போன கண்டஸ்டன்ஸ் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர் ரஞ்சித் சார் தான் வந்து போயிருக்காரு. கவுண்டம்பாளையம் இந்த மாதிரி கொஞ்சம் கான்ட்ரவர்சியான இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணா ரஞ்சித் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ஸாக வீட்டுக்குள்ள போயிருக்காரு. செகண்டா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்த் வந்து போயிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில பல ஷோஸ்லாம் வந்து வந்து நிறையவே பண்ணியிருக்காங்க. ஸோ ஆர்ஜே ஆனந்த் வந்து செகண்டா போயிருக்காங்க. தேர்டா வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா வந்து போயிருக்காங்க. சீரியல் ஆக்டர் சொல்லியிருந்தோம் இல்லையா, தென்றல் வந்து என்னை தீண்டும் அந்த ஒரு சீரியலை வந்து நடித்த தர்ஷிகா வந்து போயிருக்காங்க. ஃபோர்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் சத்யா அவர் வந்து போயிருக்காங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு சீசனாக சொல்லியிருந்தோம். ஸோ இந்த சீசன் வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. ஃபிஃப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா சுனிதா அவர்கள் வந்து போயிருக்காங்க. நம்ம விஜய் டிவி ப்ராடக்டான சுனிதா, இவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. வெயிட் பண்ணி நாளைக்கு பார்க்கலாம். சிக்ஸ்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சனா அவங்க வந்து போயிருக்காங்க. இவங்களோட இன்ட்ரோவில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சியா கான்ட்ரவர்சி இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ சஞ்சனா ஆல்ரெடி எல்லாருமே கேட்டிருந்த ஒரு விஷயம் தான், மகாராஜாவில் விஜய் சேதுபதி சாரோட சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு இன்ட்ரோவில், அதாவது தேவி இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா, அப்போ சஞ்சனா இன்ட்ரோவில் வந்து நிறைய கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. சரி நீ எதுக்காக வந்த அப்படிலாம் கேட்டிருக்காங்க. ஆடியன்ஸ் பயங்கரமான ஒரு சவுண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சஞ்சனா கேட்ட உடனே. அதுக்கு விஜய் சேதுபதி அது ஏன் போன்றா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சஞ்சனா வந்து நீங்கள் எப்படி வேணா கூப்பிடலாம், என்ன அப்பானே கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாக் வந்து அங்கே வந்து போயிருக்கு. அதை வெயிட் பண்ணி நாளைக்கு ஈவினிங் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் கண்டஸ்டன்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெண்டு சீசனாக எதிர்பார்த்துருந்தது தர்ஷா குப்தா தான். திருப்பியும் சொல்கிறேன், ஃபேன் பேஜ் ஸ்டார்ட் பண்ணுங்கடா, ரீ ஓப்பன் பண்ணுங்கடா பாய்ஸ் அப்படிங்கிறதான் சொல்லணும். ஸோ தர்ஷா குப்தா இந்த சீசன் உள்ள இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்தர் சார் இந்த சீசன் கண்டிப்பாக உள்ள போயிருக்காரு, வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. ஸோ ரொம்ப ஹாப்பி. ரிவ்யூவர் கேட்டகரி, யூடியூபர் கேட்டகரியில இந்த ரவீந்தர் சார் வந்து உள்ள போயிருக்காரு. நெக்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே தீபக் அண்ணா வந்து போயிருக்காரு. இவரு ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி அண்டு சினிமா இந்த மீடியா இந்த இதுக்குள்ளே இருக்காரு. பட் அவருக்கான ஒரு சரியான இடம் வந்து கிடைக்கல. சீரியல்ஸ் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சீசன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கான ஒரு திருப்பு முனையாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ ஆர்ஜே தீபக் அண்ணா வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. ப்ளஸ் கானா, அதாவது ரேப்பரில் நம்ம லிஸ்ட்லேயே வராத ஒரு ஆள் தான் இந்த இவர், ஓகேங்களா. இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. கானா ஜெஃப்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. கானா ஜெஃப்ரி இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேப்பர் அண்ட் சிங்கர் கேட்டகரியில் வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காரு. அதாவது பால் டப்பாவுக்கு பதிலாக, நான் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா பால் டப்பா வரமாட்டாருன்னு. ஸோ அந்த பால் டப்பாவுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கானா ஜெஃப்ரி அவர் தான் வந்து போயிருக்காரு. பத்தாவதா வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா போயிருக்காங்க. அர்ணவ் அன்சிதா, அந்த செல்லம்மா சீரியல்லேருந்து அன்சிதாவும் போயிருக்காங்க, அர்ணவ் இவங்களும் போயிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா நஞ்சுண்டான் வந்து வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமார் போகிறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்காரு. கண்டிப்பாக முத்துக்குமாரை நம்ம வீட்டுக்குள்ள வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த யூடியூபர் முத்துக்குமார் அவர் நல்லா தமிழ் பேசுவார். அவரையும் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வெட்டு எதிர்பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒருத்தவங்களை வந்து மறந்துட்டு ஐஸ்வர்யா பாஸ்கரன், சவுண்டு சரோஜாக்கா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்டர் ஆயிட்டாங்க. இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல வந்த கண்டஸ்டன் லிஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கண்டஸ்டன்ஸோட ஒப்பீனியன், இந்த கண்டஸ்டன் லிஸ்ட்ல இருக்கிறவங்கள யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவா, ஒவ்வொருத்தவங்களை பற்றி உங்களுக்கு ஒரு தாட்ஸ் இருக்கும். முடிஞ்சா அதை கமெண்ட்ல போடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு கண்டஸ்டன்ஸ் நேமா கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.